Praise the Lord. இந்த ஜூலை மாதத்தில் 16ஆம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10வது வசனம், Isaiah chapter 54 verse 10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பிரியமானவர்களே, மலைகள் என்னைக்காவது விலகி போகுமா? பர்வதங்கள் அப்படியே நிலை பெயர்ந்து போகுமா? இது நடக்கவே நடக்காதுல்ல. ஆனால் ஆண்டவர் சொல்றாங்க, அந்த மலைகளே விலகி போனாலும் பர்வதங்கள் கூட நிலை பெயர்ந்து போகலாம், ஆனால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்ம மேல மனதுருகுகிற தேவன், a compassionate God. ஆண்டவர் நம்ம மேல வச்ச கிருபை நம்ம ஏதோ நல்லவங்களா இருக்கிறதுனால அப்படின்னு இல்லை பிரியமானவர்களே, கர்த்தருடைய குணம் அது. ஆமென். ஒருவேளை நான் காலையில எழும்பி ஜெபிக்கிறேன், நான் இவ்வளோ ஊழியம் செய்கிறேன், இவ்வளோ தசம பாகத்தை கொடுக்குறேன், ஆண்டவருக்கு ரொம்ப உண்மையா இருக்கிறேன், அதனால ஆண்டவர் என் மேல கிருபையா இருக்கிறாரு, அப்படி இல்லவே இல்லை. கிருபையை நம்ம சம்பாதிக்க முடியாது. We cannot earn grace. இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையா? ஆனால் இந்த கிருபையை நம்ம என்ன பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது. அது தேவனுடைய ஈவு, அது இலவசமாய் கர்த்தர் கொடுக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் எவன் மேல் கிருபையா இருக்க, நான் எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமா இருப்பேன். நான் எவன் மேல் தயவு செய்ய நான் சித்தமா இருக்கிறேனோ அவன் மேல நான் தயவு செய்வேன். நம்ம ஆண்டவர்கிட்ட போய், என்ன ஆண்டவரே அவனுக்கு போய் உதவி செய்றீங்க, ஏன் ஆண்டவரே அவளுக்கு போய் உதவி செய்றீங்க, அவளுக்கு ஏன் ஆண்டவரே நீங்க இவ்வளோ தயவு காட்டுறீங்க அப்படின்னு நம்ம கேட்கவே முடியாது. ஏன்னா ஆண்டவர் எல்லாரையும் அப்படி தயவோடு பார்க்கிற தேவன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை யோசித்து பாருங்க பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம இவ்வளோ ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நம்மக்கிட்ட என்ன இருந்துச்சு? நம்ம எவ்வளோ தூரம் ஆண்டவரை நோகப்படுத்துகிறோம்ல. எத்தனை தடவை நம்ம நல்லா ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், நம்ம எவ்வளோ காரியங்களை செய்கிறோம். அதன் மத்தியிலையும் நம்ம எவ்வளவோ தடவைகள் ஆண்டவரை துக்கப்படுத்தியிருக்கிறோம் இல்லையா? கர்த்தரை விசனப்படுத்தியிருக்கிறோம் இல்லையா? ஆண்டவருக்கு வேதனையை உண்டாக்குற விதமாக நம்ம பேசினது உண்டு, நம்ம சிந்தித்தது உண்டு, நம்ம நடந்து கொண்டது உண்டு. நம்ம ஆண்டவர்கிட்ட நிறைய ப்ராமிஸ்லாம் பண்ணோம், அந்த ப்ராமிஸ் எல்லாம் நம்ம கீப் அப் பண்ணியிருக்கிறோமா?
அதுக்கெல்லாம் உடனே ஆண்டவர் நம்மளை தண்டிச்சிருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் மேலே நான் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். என்ன உடன்படிக்கை? சமாதானத்தின் உடன்படிக்கை, கவனன்ட் ஆஃப் பீஸ். அந்த உடன்படிக்கை, சமாதானத்தின் உடன்படிக்கை, அது நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்ம மேல மனதுருகுகிறார். என்னுடைய மகள், என்னுடைய மகன், நம்ம எவ்வளோ தப்பு பண்ணாலும் ஆண்டவர் நம்ம மேல மனதுருக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். ஒரு சில வசனங்கள் இதுக்கு முன்னால் வாசிக்கிறேன். 7லேருந்து வாசிக்கிறேன். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஆண்டவர் இமைப்பொழுது நம்மளை கைவிட்டா எப்படி இருக்கும்? எப்படி இருந்தது? ஆண்டவர் இமைப்பொழுது, ஒரு நொடி பொழுது ஆண்டவர் நம்மளை கைவிட்டா கூட என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்படிதானே? இல்லை பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நடக்கிற ஆபத்துக்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆண்டவருடைய இமைப்பொழுது, ஒரு ட்விங்க்லிங் ஆஃப் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் தான் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மளை கைவிட்டா கூட என்ன ஆபத்து நேருமோ தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நான் உருக்கமான, ஆண்டவர் எப்படி நம்மளை சேர்த்து கொண்டாராம்? உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கிட்டேன்னு சொல்றார். அற்ப காலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது, ஆண்டவருக்கு நம்ம மேல கோபம் வந்துச்சு, ஆனால் அந்த கோபம் அற்ப காலம் உண்ட கோபம். அதனால ஆண்டவர் என்ன சொன்னார்? இமைப்பொழுதுதான் நான் முகத்தை மறைச்சேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். நித்திய நித்தியமான கிருபை, அந்த கிருபையோடு உனக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிறார். நம்ம நிறைய நேரம் என்ன நினைக்கிறோனோ, நான் அவங்கள மாதிரி இல்லை, அவங்களும் எவ்வளோ பாவம் பண்றாங்க, நான்லாம் அப்படிலாம் பண்றதே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவருக்கு எல்லாம் சமம். நம்ம ஒரு சின்ன தப்பு பொய் சொன்னாலும் சரி, ஒரு பெரிய கொலையே பண்ணாலும் எல்லாமே பாவம் பாவம் தான் இல்லையா? ஆனால் தேவன் நம்ம மேலே நம்ம பாவத்துக்கு தக்க தண்டனையை கொடுத்துருக்கிறாரா? பாவத்துக்கு தகுந்த விதமாக நம்மளை ஆண்டவர் தண்டிச்சிருக்கிறாரா? நம்மளை நீ வேண்டவே வேண்டாம் போ அப்படின்னு நம்மளை தூர தள்ளி இருக்கிறாரா? நீ என் முகத்துக்கு வரக்கூடாது, என் பிரசனத்துக்கு நீ வரக்கூடாது, நீ ஜெபம் பண்ணா நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாங்களா? ஒரு நாளும் அப்படி சொல்கிற தேவனே அல்ல. ஆமென். ஆண்டவர் எவ்வளோ கிருபையாக இருக்கிறார்ல. நம்முடைய கிறிஸ்தவ அந்த மதம் இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பெரிய ஒரு காரியம் என்னன்னா, மற்ற தெய்வங்களுக்கும் நம்ம தெய்வத்துக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம், நம்முடைய தேவன் அவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறார். நம்ம தேவனை ஏன் தெரியுமா ஆராதிக்கிறோம்? ஏன் ஜீசஸ் நம்ம இன்னும் விடாம பற்றி கொள்கிறோம் தெரியுமா? அவருடைய அன்பு தான் பிரியமானவர்களே.
அவருடைய மகத்துவம், அவர் பவர்ஃபுல் காட், அவர் ரொம்ப க்ளோரியஸ் காட், அதெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஏன் இவ்வளோ கிட்டி நெருங்கி நம்ம ஜீவிக்கிறோன்னா, தேவன் அவ்வளோ அன்பாக இருக்கிறார். நம்ம செஞ்ச எல்லாத்தையும் மன்னிச்சு ஆண்டவர் நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிறார். நம்ம மேலே ஆண்டவர் கோபமாகவே இல்லை. அடுத்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவது இல்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வது இல்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன். நோவா காலத்துல ஞாபகம் இருக்கா? தேவன் இந்த பூமியில மனுஷனை படைத்ததுக்காக மனஸ்தாபப்பட்டார். அது அவருடைய இருதயத்துக்கு விசனமாயிருந்தது என்று ஆதியாகமத்துல வாசிக்கிறோம். ஏன் தான் இந்த மனுஷனை நான் படைச்சனோ, இப்படி இருக்கிறானே, இவ்வளோ மோசமா இருக்கிறானே அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணாராம், அதை வியாகுலம் அவருக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுச்சிச்சான். பாவம், மனுஷனுடைய பாவ சிந்தனைகள், பாவத்தின் கொடூரங்கள் ஆண்டவர் அவ்வளோ வேதனைப்படுத்துச்சு. அதனால ஆண்டவர் என்னன்னு சொன்னார் ஆதியாகமத்துல, இந்த மனுஷனை நிர்மூலமாக்கிருவேன், இவங்களெல்லாம் நான் அழிக்க போறேன் அப்படின்னு ஆண்டவர் அழிக்க சித்தம் கொண்டார். அந்த ஜெனரேஷன்ல இருந்த நோவாவுக்கு மாத்திரம் கிருபை கிடைச்சது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. இப்ப நோவாவுடைய குடும்பம் மட்டும்தான் அன்னைக்கு தப்புனாங்க. இந்த நோவா பேழையை செய்ய வச்சு ஆண்டவர் என்ன செய்தார், நோவா குடும்பத்தை தப்ப வைத்தார். ஆனா அதுக்கப்புறமா ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணார். என்ன பண்ணார், ஒரு வானவில்லை ஆண்டவர் அனுப்பி, இது என்னுடைய உடன்படிக்கையின் அடையாளம், இன்னும் நான் இனிமே ஜனங்களை அழிக்க மாட்டேன். இன்னைக்கு இந்த வானவில்லை எப்படியெல்லாமோ பாவம் செய்கிற ஜனங்கள் யூஸ் பண்றாங்க, ஆனா அவங்களுக்கே தெரியல அது கர்த்தர் பண்ணின உடன்படிக்கையின் அடையாளம். இன்னைக்கு ரெயின்போவை எப்படியெல்லாம் யூஸ் பண்றாங்க, ஆனா அந்த ரெயின்போ எதை குறிக்குது? நான் உங்களை அழிக்க மாட்டேன், நீங்க மனம் திரும்புங்க, நான் உங்களை அழிக்க மாட்டேன். நீ பாவத்திலேருந்து மனம் திரும்புறதா ஆண்டவர் விரும்புறாரு. பாவத்திலேயே நம்ம மாண்டு போறத கர்த்தர் விரும்பல. இன்னைக்கு பிரியமானவர்களே, நம்ம பாவத்திலேருந்து மனம் திரும்பும் போது அந்த கெட்ட குமாரனுடைய கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த குமாரன் ஓடி வந்து அப்பா கிட்ட, அப்பா நான் உங்களுக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்டேன், தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்டேன்ப்பா. அவன் வாய் திறந்து பேசி அப்பா கேட்கறதுக்கே ரெடியா இல்லை. நீ வந்துட்டல்லப்பா, அது போதும் எனக்கு, நீ என்னை விட்டு போன, அப்பாவுக்கு எவ்வளோ துக்கமா இருந்துச்சு, ஆனா நீ திரும்ப வந்துட்டல்ல, நான் என்னமோ ஒண்ணுமே கேட்க மாட்டேன். இன்னைக்கு மனுஷர்கள்னா நம்ம என்ன செய்வோம், இன்னைக்கு நம்மளே நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அன்பா இருக்கிறோம், நம்மளை விட்டு இல்லை, நம்மளை விட்டு போகிறது கூட இல்லை, ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம் அவங்க வந்த பிறகு, ஏன்டா இப்படி பண்ண, ஏம்மா இப்படி பண்ண, நான் எவ்வளோ அன்பு உன் மேலே வச்சிருந்தேன், இப்படி நீ பண்ணலாமா அப்படி ஏதாவது ஒரு வார்த்தை. ஆனால் அந்த தகப்பன் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்படியே அவர் சொல்றார், நீ ஒண்ணுமே பேச வேண்டாம், உன் பழைய காலத்தை பத்தியே நான் யோசிக்கல, நீ வந்துட்டல்ல, நீ அப்பா கிட்ட திரும்பி வந்துட்டல்ல, அது போதும். அதுதான் பிரியமானவர்களே நம்முடைய தகப்பனுடைய அன்பு. அதுதான் அவருடைய உருக்கம், அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய காருண்யம். அதை நம்மளால புரிஞ்சு கொள்ளவே முடியாது. நம்ம தேவ சமூகத்துல போகும்போதெல்லாம் அப்பாவுடைய அன்பை நினைச்சிட்டா நம்ம யாருக்குமே கண்ணீர் வராம இருப்பதே இல்லை. எப்படி இருந்த ஆண்டவரே, நான் ஒரு காலத்துல அவங்கள அறியாம இருந்த ஆண்டவரே, உங்களை வெறுத்து தள்ளின ஆண்டவரே, இந்த பைபிளே வேண்டாம்னு நினைச்சேன் ஆண்டவரே, ஊழியக்காரர்களா வெறுத்தனே ஆண்டவரே, ஆனா என்னையவா நீங்க தேடி வந்தீங்கப்பா, இவ்வளோ தூரம் என்னை நீங்க நேசிக்கிறீங்களே. ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய நேசத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியாத ஒரு அன்பு. பிரியமானவர்களே, என்ன ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார்? ஆண்டவர்கிட்ட வந்துடணும், அவ்வளவுதான். நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கொடூரமான பாவத்தை செய்திருந்தாலும் நம்ம தேவனிடத்துல வரும்போது ஒரு கேள்வி கேட்காம நம்மளை அரவணைக்கிற அவருடைய அன்பு, அவருடைய கிருபை அது மாறாததா இருக்கிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, மலைகள் விலகிலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு எவ்வளோ நேரம் கர்த்தரை குற்றப்படுத்துகிறோம், ஆண்டவரே உங்களாலதான் இதெல்லாம் நடக்குது, ஏன் ஆண்டவரே இப்படி பண்றீங்க, எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கிறோம். ஆனா கர்த்தர் நம்ம மேல மனதுருகுகிற தேவன், நம்மளுடைய பட்சத்துல இருக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாள்ல கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?